சாவித்திரி பாட்டி வீடியோ ஷார்ட்ஸில் ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்கோம். என்னன்னா, சாவித்திரி பாட்டியோட நினைவு நாள் இந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி வருது. ஸோ இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். ஸோ அதனால தான் சாவித்திரி பாட்டியோடைய ஆஹ், ஞாபகமாக ஷார்ட்ஸில் வீடியோ டெய்லியும் இப்போ போட்டுட்டு இருக்கோம். டிசம்பர் மாதம் சாவித்திரி பாட்டியோடைய நினைவு நாள் வர வரைக்கும் டெய்லி ஷார்ட்ஸில் வீடியோ போடுவோம். டிசம்பர் ஒன்றாம் தேதி இங்கே நம்ம ஒன் டே ஃபுட் சர்வீஸில் நம்ம அன்னதான கூடத்தில் சாவித்திரி பாட்டி நினைவாக ஒரு மிகப்பெரிய அன்னதானம் நடைபெற இருக்கு. அது இல்லாமல் பதினோரு பேருக்கு புடவை கொடுக்கலான்னு இருக்கோம். சாவித்திரி பாட்டியோட நினைவாக எங்களால் முடிஞ்சது செய்கிறோம். யார் யார் வந்து கலந்துக்கணுமோ வந்து இங்கே நேரடியாக அன்னதானத்தில் கலந்துக்குங்க. சாவித்திரி பாட்டியோட நினைவாக டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்னதானம் மற்றும் சாவித்திரி பாட்டிக்கு ஆஹ், விளக்கேற்றி பூஜை பண்ண போகிறோம். ஓம் நம சிவாய. சாவித்திரி பாட்டியோட ஆத்மா சாந்தி அடையட்டும். ஓம் நம சிவாய. கண்டிப்பாக வாங்க. டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சாவித்திரி பாட்டியோடைய நினைவாக அன்னதானம் கொடுக்குறோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.